மனுக்கள் பெறப்பட்ட புகார் மனு பெறப்பட்ட மூன்று மணி நேரத்தில் உரிய குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார் இந்நிலையில் எல்லா பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைக்காகவும் பெண் பிள்ளைகளுடைய மாணவிகளுடைய நலன் குறித்த ஒவ்வொரு குழுக்கள் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கிறது அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த அந்த மாணவி நடந்த விஷயங்களை இரண்டு தினங்கள் பல்கலைக்கழகத்தில் கூடிய அந்த பாதுகாப்பு குழுவிடம் ஒருவேளை சொல்லியிருந்தால் இன்னும் துரித நடவடிக்கை எடுக்க வாய்ப்பாக இருந்திருக்கும் தனிப்பட்ட அச்ச உணர்வு அல்லது பெண்மைக்குரிய பாதுகாப்பு மனநிலை இவைகளை மனதில் வைத்து இரண்டு தினங்கள் கழித்து அந்த புகார் மணி பெறப்பட்டாலும் கூட துரித நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்திருக்கிறோம் கைது செய்து ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் அண்ணா பல்கழகத்துடைய பதிவாளர் தந்த விளக்கமும் மேற்கொண்டும் மேற்கொண்டும் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை மனதில் வைத்து அரசியல் செய்ய முற்பட்ட பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தந்த விளக்கம் என்னவென்றால் கடந்த காலங்களில் நடந்த மாநில அரசே துணை நின்ற சம்பவம் உண்டு எதிர்கட்சி தலைவராக தளபதி பொழுது தொள்ளாட்சி கூட்டு பாலியல் வன்முறைக்கு உரியவர்கள் தண்டிக்கப்படவில்லை உரியவர்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பேசிய போதெல்லாம் நிராகரித்தார்கள் ஒன்னரை மாத காலம் அது சர்ச்சைக்குரிய பொருளாகவே இருந்தது ஆனால் மூணு மணி நேரத்தில் குற்றவாளிகளை இன்றைக்கு நாம் கைது செய்திருக்கிறோம் அத்தோடு பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு கொடுக்க அச்சப்பட்டார்கள் காரணம் அந்த அளவிற்கு ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் ஆளுங்கட்சி மீது இருந்த அச்ச உணர்வு ஆனால் இன்றைக்கு மாறாக பாதிக்கப்பட்ட பெண்மணி இரண்டு நாள் கழித்தாலும் சுதந்திர உணர்வோடு யாருடைய தங்கு தடை என்று புகார் மனு அளித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதை குறைச்சொல் நிற்ப மனநிலைதான் குறைவாக இருக்கிறத விட அரசின் செயல்பாடு முதல்வரின் செயல்பாடு காவல்துறையின் செயல்பாடு பல்கலைக்கழக செயல்பாடு மிக மிக சிறப்பாக இருக்கிறது ஆனாலும் இன்னும் கவனமாக இருந்து மாணவிகள் மாணவர்கள் நலன்காக்க காக்க நாங்கள் பெருந்துணைபூர்வம் என்பதை தெரிவித்துக் கொள்ளுங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது திமுக பிரமுகர் என்பது பொய்யான செய்தி அவர் இப்போதும் நேற்றைய தினம் போல எது நடந்தாலும் அதை திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்ல வேண்டும் என்ற அவருடைய பிறவி குணம் இன்னும் தொடர்கிறது என்பதுதான் இதன் மூலம் தெரிகிறது மூன்று நான்கு மாதம் அமைதியாக தமிழகத்தில் மீண்டும் தன்னுடைய குணத்தை காட்ட ஆரம்பித்திருக்கிறார் திமுக ஆட்சி சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது அண்ணாமலை சொல்வதெல்லாம் தோல்வியை கண்டு அடைய போகிற ஒரு பிதற்றலான ஓசையை தவிர உண்மையான நிலை அல்ல நன்றி வணக்கம் தொடர்ந்துட்டே இருக்காங்க சமூக வாழ்க்கையில் இன்றைக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் எல்லோரும் நன்றாக அறிவார்கள் எந்த நாடாக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் சட்டம் பாதுகாப்பு ஒழுங்கு நிலை இருந்த பொழுதும் தனிமனித அத்து உறல் தனிமனித விருப்பு இருப்பு என்பது அதிகரித்து விட்டது ஆனாலும் அவைகளையும் கண்காணித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கையை பாராட்ட தவிர மீண்டும் மீண்டும் அவைகளே சொல்லி பேசுவது என்பது ஆனாலும் நாங்கள் பாதுகாப்புக்குரிய சிசிடிவி பாதுகாப்புக்குரிய காவலர் இரவு நேர காவலர் இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களும் காவல்துடைய ரோந்து என்று பல்கலைக்கழக கல்லூரி அளவில் நாங்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கும் அந்த பயணம் தொடரும் நன்றி வணக்கம்